அனைவருக்கும் வணக்கம். Welcome to our Sweet Kanna channel. இன்றைக்கி சண்டே ஒரு பயனுள்ள தகவல்களில் நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வம். என்னோட நிறைய நண்பர்கள் கேட்டுட்டு இருந்த ஒரு டாபிக் இது. குலதெய்வத்தை பற்றி கேட்டாங்க. முதல்ல குலதெய்வம் அப்படிங்கிறத பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி பொதுவாக தெய்வங்களில் வந்து பெருந்தெய்வம், குரு தெய்வம் அப்படின்னு ரெண்டு விதமான தெய்வங்கள் இருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி கோவில்கள் எதுக்காக அமைச்சாங்க, எப்படி அமைச்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் இதில் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சக்தி, எனர்ஜி வேணும். ஒரு செயல் நீங்கள் செய்யணும்னா அந்த ஒரு எனர்ஜி இருந்தால் தான் நம்ம அந்த செயல் செய்ய முடியும் இல்லையா? அப்போ அந்த எனர்ஜியை நம்ம எங்கேருந்து எடுத்துக்கிறது? நமக்கு ஒரு சக்தி வேணும்ல, அந்த சக்தி நம்ம எங்கேருந்து? சாப்பிட்றது மூலமாக உடலுக்கு ஒரு சக்தி கிடைக்குது. மற்றபடி ஒரு ஆத்ம சக்தி நமக்கு வேணும். அப்படிங்கும்போது அந்த காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, எங்கெல்லாம் பூமியில் எங்கெல்லாம் சக்தி அதிகமாக இருக்குதோ அந்த இடங்களெல்லாம் கோயில்கள் அமைச்சாங்க. அப்போ நம்ம அந்த இடங்களில் போய் நம்ம வந்து வணங்கும் போதோ இல்லை சும்மாவே உட்கார்ந்துருந்தாலே அந்த இடத்துல இருக்கக்கூடிய சக்தி நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த சக்தி நமக்கு கிடைக்குது. ஸோ அதனால தான் அங்கே கோயில்களை சக்தி கோபுரங்கள் அப்படின்னு கூட சொன்னாங்க. இது ஒரு வகையான ஒரு விஷயம் வச்சுக்கலாம். இன்னொரு இடத்துல எடுத்து பார்க்கும்போது அந்த காலத்தில் நம்மளோட முன்னோர்கள் வந்து ஒரு அதாவது அவங்க இறந்த பிறகு அவங்க ஒரு புண்ணிய ஆத்மாவாக மாறுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களோட ஆத்மா வந்து ஒரு புண்ணிய ஆத்மாவாக ஆகி ஒரு இறைநிலை அடையக்கூடிய சக்தியை அந்த ஆத்மாவுக்கு கிடைக்கும். இப்போ நிறைய மனிதர்கள் முன்னாடி இறந்தவங்களை கூட இப்போ தெய்வமாக நம்ம வணங்குறோம் இல்லையா, அது மாதிரி இவங்க ஆத்மாக்கள். ஸோ அவங்கள வந்து நம்ம குல தெய்வம் அப்படின்னு நம்ம சொன்னோம். நம்ம வழியில் வந்தவங்க அவங்க, நம்ம டிஎன்ஏல நமக்கு முன்னாடி வந்த ஒருத்தர் இல்லை ஒருத்தங்க, ஒரு ஆணோ பெண்ணோ ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவங்க வந்து அவங்களோட ஆத்மா வந்து ஒரு புண்ணிய ஆத்மாவாக மாறி அவங்களுக்கு கோயில்கள் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். சிலவங்களுக்கு கோவில் இருக்கும், சிலவங்களை வந்து வேறு வேறு விதமாக வழிபடுவாங்க. சிலவங்களுக்கு கோயில்கள் இருக்கும், அந்த கோயில் வச்சு வழிபடுவாங்க. அவங்கள குறுந்தெய்வங்களாக இருப்பாங்க, அவங்க பெருந்தெய்வமாக இருக்க மாட்டாங்க. பெருந்தெய்வம் அப்படின்னு சொல்லும்போது ஆறு கால பூஜை நடக்கக்கூடிய சிவன் அந்த மாதிரியான கோயில்களுக்கு இருக்காது. சின்ன ஒரு சுடலை மாடன், இசக்கியம்மன், அந்த மாதிரி சாஸ்தா இந்த மாதிரியா இருப்பாங்க. ஸோ அவங்க தான் நம்ம வந்து குலதெய்வம் அப்படின்னு சொல்கிறோம். எல்லாருக்குமே குலதெய்வம் இருப்பாங்க. இந்த குலதெய்வம் இல்லாமல் யாரும் இருக்க மாட்டாங்க. வேணா அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், அவங்களோட பேரண்ட்ஸோ இல்லை அவங்க தாத்தாக்களோ அவங்களுக்கு சொல்லாமல் இருந்திருக்கலாம், இல்லை அவங்க இதில் விருப்பம் இல்லாமலும் இருந்திருக்கலாம், குலதெய்வத்துக்கு மேலே விருப்பம் இல்லாமலும் இருந்திருக்கலாம். நான் வந்து வெள்ளிக்கிழமை தோறும் இந்த கோயில் போகிறேன், நான் முருகன் கோயில் போகிறேன், சிவன் கோயில் போகிறேன், இதெல்லாம் போகிறேன்னா இது எல்லாமே உங்களுக்கு இஷ்ட தெய்வம்னு நம்ம வச்சுக்கலாம். இங்கே நீங்கள் போகிறதும் அங்கே போய் வேணாலும் குலதெய்வத்துக்கு கண்டிப்பாக போயாகணும். குலதெய்வம் இல்லாமல் நீங்கள் வந்து எவ்வளவு நீங்கள் போய் இஷ்ட தெய்வங்களை வணங்கும் போதும் எடுக்கும் போதும் அதுலேருந்து சக்தி முழுமையடையணும் அப்படின்னா நம்ம குலதெய்வம் போய் தான் ஆகணும். குலதெய்வத்தை இன்னொரு விதமாக நான் உங்களுக்கு புரியணும்னு சொல்லணும்னா, ஒரு அம்மா இருக்காங்கன்னு வச்சுடுங்களேன். அம்மா கிட்ட போய் நீங்கள் ஒரு விஷயத்தை கேட்கும்போது அவங்க எப்படியாவது அது யாருக்கிட்ட சொல்லி உங்களுக்கு வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு அவங்க படுவாங்க. இல்லை இப்போ உங்கள் அப்பாட்ட நீங்கள் போய் சொன்னால் தரமாட்டாங்க, அம்மா சொன்னால் கேட்பாங்க. இல்லை இன்னொரு இடத்துல இது இருக்கு அம்மா சொல்லி, அந்த மாதிரி தான் குலதெய்வம். நீங்கள் குலதெய்வத்திட்ட போய் ஒரு வேண்டுதல் வைக்கும்போது அந்த குலதெய்வம் உங்களுக்கு அது எங்கே இருந்தாலும் அது கிடைக்கிறதுக்கான இதுகளை பண்ணக்கூடியது தான் குலதெய்வம். குலதெய்வத்தை வணங்காமல் ஒரு செயல் முழுமை பெறுமானா கண்டிப்பாக பெறாது. குலதெய்வம் 100% நம்ம வணங்க வேண்டிய ஒரு தெய்வம். எப்பெல்லாம் வணங்கலாம் அப்படின்னு கேட்பாங்க, எப்பவும் வணங்கலாம். குலதெய்வத்தை வந்து அம்மாவை வந்து நம்ம எப்போ வணங்காமல் இருக்க முடியும்? அதில் இன்னொரு விஷயம் சொல்லும்போது, இப்போ பையன் வந்து வளர்ந்துட்டான், நல்லா வளர்ந்து பெரிய ஆளாகிட்டான், எங்கேயோ பெரிய நல்ல அவனை வந்து எல்லாரும் தூக்கி வச்சு இது பண்ணுற அளவுக்கு பெரிய லெவலில் இருக்கார், எல்லாரும் அவரை புகழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் அந்த அம்மாங்கிற ஒரு ஜீவன் வீட்டில் இருக்கும் இல்லையா, அதோட எண்ணம் பையனை பார்க்கணுன்னு இருக்கும், பையனை பார்த்தா போதும்னு இருக்கும். அப்போது அது மாதிரி தான் நம்ம குலதெய்வங்கள் நம்மளை பார்க்குறதுக்கு ஏங்கிக்கிட்டு இருப்பாங்க. குலதெய்வங்கள் சாதாரணமாக இருக்கும், ஆனால் அவங்களுக்கு நம்ம அவங்க வழியாக வந்தனால நம்மளை பார்க்கணுன்னு இருக்கும். நீங்கள் அவங்கக்கிட்ட போய் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய சக்தியை அருளையும் எடுக்கும்போது உங்கள் வளர்ச்சி வேறு மாதிரி இருக்கும். நம்மளோட குலதெய்வம் வந்து பெண் தெய்வமாக இருந்ததுன்னா, ஒரு எசக்கியம்மன் ஒரு அந்த மாதிரியான ஒரு பெண் தெய்வமாக இருந்தாங்க அப்படின்னா, அவங்கள வந்து நீங்கள் பௌர்ணமியில் வந்து பௌர்ணமி அன்னைக்கு நெய் விளக்கு, தேங்காயில் பச்சரிசிக்கு மேலே தேங்காய் வச்சு அதில் நெய் விட்டு தீபம் ஏற்றி நீங்கள் வணங்கும்போது நல்ல ஒரு சக்தி கிடைக்கும். அதே ஆண் தெய்வமாக இருந்தாங்கன்னா, சுடலை மாடனோ இல்லை சாஸ்தா அந்த மாதிரி ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசைக்கு நம்ம வந்து அவங்களுக்கு அமாவாசை அன்னைக்கு வந்து நெய் விளக்கு ஏற்றி வணங்குறது மாதிரி வணங்கிக்கலாம். அது மாதிரி பொதுவான தெய்வங்களாக இருந்தாலும் ஒவ்வொரு அவங்க இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து வீட்டில் அம்மாவை வந்து அம்மாவையோ அப்பாவையோ நீங்கள் பட்டினி போட்டுட்டு நான் வந்து அனாதை ஆசிரமத்துக்கு நான் வந்து அன்னதானம் பண்ணுறேன், கோவிலுக்கு நான் அன்னதானம் கொடுக்குறேன், இல்லை நான் சாப்பாடு நிறைய பேருக்கு பசியை நான் ஏற்றுறேன்னு சொன்னால் அதில் எந்த பலனும் இருக்காது. நான் வீட்டில் நம்ம பெற்றவங்களை நம்ம சந்ததியில் வந்தவங்களை நீங்கள் பட்டினி போட்டுட்டு நீங்கள் மற்றவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்குங்கிறது எந்த விதத்தில் ஒரு நியாயமாக இருக்க முடியும் இல்லையா? நீங்கள் குலதெய்வத்தை வணங்குறத குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டியதை செய்யாமல் நீங்கள் வந்து எல்லா கோயிலுக்கும் நான் செய்தேன், எல்லா கோயிலுக்கும் போனேன், எனக்கு எதுவும் நடக்கலை அப்படின்னு சொல்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லை. குலதெய்வம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் எவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்தாலும் அம்மாவுக்கு வந்து நீங்கள் என்னெல்லாம் செய்யணுமா அப்படின்னு கேட்டால் கடைசி காலத்தில் அவங்கக்கிட்ட போய் உட்காந்துருந்து அவங்க கையை பிடிச்சி வச்சா போதும். நீங்கள் கடைசி காலத்தில் அவங்களுக்கு நான் பணத்தை கொடுத்துட்டேன், இல்லை நான் அதை வாங்கி அதெல்லாம் அவங்க சாப்பிட மாட்டாங்க. வயசான காலத்தில் நீங்கள் எதை வாங்கி கொடுத்தாலும் அவங்க சாப்பிட மாட்டாங்க. அவங்க பணம் அவங்களுக்கு வேலை செய்யாது. ஆனால் கிட்ட போய் உட்காந்துருந்து அவங்கள பார்த்து எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்டிங்கன்னு வச்சுடுங்களேன், அது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும்.
ஏன்னா உங்களை பெற்றவங்க அப்படிங்கிறது பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் உங்களுக்காகவே வாழ்க்கையை தொலைச்சி வந்திருப்பாங்க. அவங்கள பார்க்குறதுல வந்து நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன், எனக்கு வேலை இருக்குது, நான் எப்படி அப்படிங்கிறதுல வந்து எப்படி நியாயமாக இருக்க முடியும்? கிட்டத்தட்ட அந்த வகையில் தான் குலதெய்வங்களும் அவங்களும் உங்களுக்காக நிறைய விஷயங்கள் செய்திருப்பாங்க. நீங்கள் குலதெய்வம் கோயில்களுக்கெல்லாம் போனாலே போதும், சில நேரங்களில் போய் அவங்கள வந்து தரிசித்தாலே போதும். அவங்களுக்கு நீங்கள் எதுவும் செய்யணும்னு இல்லை, செய்கிறது வேறு விஷயம். குலதெய்வ வழிபாடுகளுக்கு செய்கிறது மூலமாக நிறைய கஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகள் உங்களை விட்டு போகும். ஸோ குலதெய்வத்துக்கு செய்யாமல் நீங்கள் வேறு எந்த தெய்வத்துக்கு செய்தாலும் அது பெரிய பலனை உங்களுக்கு கொடுக்க போகிறது இல்லை. நீங்கள் விரதம் இருக்கிறேன், அது இருக்கிறேன், எல்லாத்தையும் தாண்டி குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு குலதெய்வம் தான், வேறு குலதெய்வமே அவங்களுக்கு இருக்க முடியாது. நீங்கள் வந்து யாராக ஒருத்தர் ஒருத்தர் அவங்க அந்த குலதெய்வம்னு சொன்னாங்கன்னு சொல்லி நீங்கள் போய் அதுதான் எனக்கு குலதெய்வம்னு அப்படிலாம் இல்லை. நம்ம சந்ததியில் வந்து அந்த குலதெய்வத்தை யாரும் மாற்ற முடியாது. அது உங்களுக்கு தெரியலை அப்படிங்கிறது வேறு விஷயம். அது தெரிஞ்சிக்காமல் இருக்கிறதே தவறான ஒரு விஷயம்தான். முதல்ல வந்து நம்ம முன்னாடியில் இருந்தவங்ககிட்ட கேட்டுக்கணும். அப்படி எனக்கு நாலேஜ் இல்லைன்னு சொல்கிறதும் சரின்னு நான் சொல்ல மாட்டேன். எல்லாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அடுத்து நம்ம பிள்ளைங்களுக்கு இப்போவே சொல்லி கொடுத்துடணும். சொல்லிக் கொடுப்பா, இதுதான்ப்பா நம்மளோட குலதெய்வம், இது சாகிற வரைக்கும் நீ இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக இது நீ செய்யணும், நீ பார்க்கணும் அப்படிங்கிறது நம்ம குழந்தைகளுக்கு நம்ம சொல்லி கொடுத்துடணும். இப்போவே சொல்லி கொடுத்துடணும். அதுக்கப்புறம் ஒரு காலத்துக்கு பிறகு நான் சொல்லாமல் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லியெல்லாம் பலன் இல்லை. பெண்ணுக்கு வந்து 2 குலதெய்வங்கள் வருவாங்க. ஒரு பெண் குழந்தை பிறந்து வளர்ந்து வர வரைக்கும் அப்பாவோட குலதெய்வம் அந்த குழந்தையோட குலதெய்வமாக இருக்கும். திருமணமான பிறகு கணவரோட வீட்டில் ஒரு குலதெய்வம் இருக்கு இல்லையா, அது அவங்களுக்கு குலதெய்வம் மாறிடும். ஸோ அப்போ பெண்ணுக்கு வந்து 2 குலதெய்வங்கள், ஆணுக்கு ஒரு குலதெய்வம் தான். அவங்கள வணங்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. ஸோ இறுதியாக ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். இப்போ ஒரு குலதெய்வம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ ஒரு ஆணும் பெண்ணும் போயிட்டுருக்காங்க, சும்மா ஒரு எக்ஸாம்பிள் கதை சொல்ல போயிட்டுருக்காங்க. போகிற வழியில் ஒரு சின்ன பிரச்சனை, 2-3 பேர் பிரச்சனை வருது. இப்போ அந்த ஆண் தைரியமாக என்ன சொல்கிறாருன்னா, அந்த பெண்ணுக்கிட்ட நீங்கள் இங்கேருந்து போயிடுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பி விட்டுட்டு இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி அதை முடிக்கிறார். இப்போ இந்த பெண் வந்து சேஃப் இல்லையா? அந்த பிரச்சனை வருது, ஆனால் இவர் அதை தடுக்கிறாரு, அந்த பெண் சேஃபாக போயிட்டாங்க. இப்படித்தான் இருப்பாங்க குலதெய்வங்கள். உங்களுக்கு தெரியாமலே உங்கள் கூட வருவாங்க. ஏதாவது ஒரு சூழ்நிலையை மாறி வரும்போது உங்களை அங்கேருந்து அனுப்பிச்சுட்டு அவங்க அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிடுவாங்க. நீங்கள் உங்களுக்கு சொல்லுவோம் இல்லையா, அடிக்கடி நாங்கள் ஒரு பிரச்சனை எப்பா தலைக்கு வந்தது தலைப்பாவோட போச்சு, வந்த மாதிரி இருந்தது, அதுக்கப்புறம் ஒரு சின்ன சுச்சுவேஷன் அது இப்படி மாறி போயிடுச்சு, எல்லாமே வேலையே போகிற மாதிரி இருந்தது, அப்புறம் கடைசியாக ஒருத்தர் வந்தார், அவர் சொன்னார் சரி பரவாயில்ல இந்த தடவை பண்ண இது பண்ணிடுவோம், இனி இந்த மாதிரி ஏதாவது பண்ணால் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொன்னார், நான் தப்பிச்சிட்டேன். ஒரு பெரிய பிரச்சனை, போலீஸெல்லாம் வந்தாங்க, அப்படி பார்த்தா அதில் எனக்கு தெரிஞ்ச ஒரு போலீஸ்காரர் இருந்தார். அவர் சொன்னார் சரி நமக்கு தெரிஞ்சவர் தான், இவரெல்லாம் நல்ல மனுஷன் பண்ண மாட்டார்னு சொன்னாங்க, அந்த பிரச்சனை அப்படி போயிடுச்சு. இப்படி நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லுவோம். இந்த இடங்கள்ல நிறைய இடங்கள்ல யார் வந்து நின்றுப்பா அப்படின்னா நம்ம குலதெய்வம் தான் வந்து நின்று அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க.
ஸோ மற்றபடி யாரோ உங்களுக்காக வரல, தெய்வங்கள் தான் உங்களுக்கு வந்து அந்த இடத்த சரிப்படுத்தியிருப்பாங்க. ஸோ அப்போ குலதெய்வங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு தெய்வம். நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்காட்டாலும் நீங்கள் குல தெய்வத்தை வணங்கியே ஆகணும். அதுக்கு வேறு வழியே கிடையாது. எனக்கு தெரியல சார், தெரிஞ்சிக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. நீங்கள் தான் தெரிஞ்சுக்கணும், நீங்கள் தான் அதை வணங்கணும். கடைசி வரைக்கும் அந்த குலதெய்வத்தை நீங்கள் விடாமல் வணங்கும் போது உங்கள் வாழ்க்கையே வேறு மாதிரி போயிடும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கர்ம பலன்களை விட நிறைய இடங்கள்ல அவங்க வந்து தரிப்படுத்தி கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் குலதெய்வம் யாருன்னு கண்டுபிடிங்க. எவ்வளோ இஷ்ட தெய்வம் வேணாலும் வச்சுக்கோங்க, எல்லா தெய்வங்களையும் நீங்கள் இஷ்ட தெய்வமாக தான் வச்சுக்க முடியும். ஒரே ஒரு தெய்வத்தை மட்டும்தான் நீங்கள் குலதெய்வமாக வச்சுக்க முடியும். அந்த குலதெய்வத்தை வணங்குறது மூலமாக உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு பலம் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லி, ஏன்னா அவங்க உங்கள் டிஎன்ஏங்கும்போது உங்களை டிஎன்ஏ வழியாக கூட அவங்க சரிப்படுத்திட முடியும். ஸோ எல்லாருமே குலதெய்வத்தை வணங்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி விரும்பி இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எல்லா செல்வங்களையும் வழங்கட்டும் என்றும் அன்புடன் கண்ணன் ராஜகோபால். நன்றி, வணக்கம். Thank you.